கேரளாவில் பறவை காய்ச்சல் பரவுவதன் எதிரொலியாக நீலகிரி மாவட்டத்தின் மாநில எல்லையில் சோதனை சாவடிகளில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் சோதனை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், சோதனைகள் எந்த அளவிற்கு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது, விவரங்களை பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம் பிரபாவதி. கேரளா மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தில் எடத்வா மற்றும் செருதானா கிராமங்களில் இயங்கி வரும் சில கோழி பண்ணைகளில் அதிக அளவிலான வாத்துக்கள் அடுத்தடுத்து உயிரிழந்தன. அவற்றை ஆய்வு செய்த போது H5N1 என்ற பறவை காய்ச்சல் பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து அம்மாநிலத்தில் பறவை காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதையடுத்து தமிழக எல்லை பாதுகாப்பு பகுதிகளிலும் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் நாடுகாணி, தாளூர், சோழடி உள்ளிட்ட 8 சோதனை சாவடிகளில் தமிழ்நாடு அரசின் சிறப்பு கால்நடை பராமரிப்பு துறையினர் 24 மணி நேரமும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் கேரளா மாநிலத்திலிருந்து வரும் அனைத்து வாகனங்களுக்கும் கிருமி நாசினி தெளித்த பின்னரே தமிழக எல்லைக்குள் அனுமதிக்கப்படுகிறது. கேரளாவிலிருந்து கோழி மற்றும் வாத்து, முட்டை, கோழி தீவனங்களை கொண்டு வர தற்காலிகமாகவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிரபாவதி.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.